தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய விவகாரத்தில் பல உயிர்கள் போயிருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு கள்ளு கடைகளை திறப்பதை குறித்து தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என elangovan வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அது சாத்தியமா என்று எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்ல விரும்புவது, ஏழை மக்கள் டாஸ்மாக் கடையிலே மதுவை வாங்கி சாப்பிடுவது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கின்றேன். ஆகவே என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்வது, கள்ளுக்கடைகளை திறப்பதன் மூலம் ஏழை எளியவர்களை காப்பாற்ற முடியும், விவசாயிகளுக்கும் அது பயன். ஆகவே கள்ளுக்கடைகளை திறப்பது சாத்தியமா என்பதை தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும்.
நீட் தேர்வு விவகாரமா வந்து பார்லிமெண்ட்ல வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது மைக் அமர்த்திருந்தாங்க. ஸோ இன்னும் வந்து இதுக்கான முழுமையான வந்து நம்ம சைடுல இருந்து ஒரு எதிர்ப்புன்றதும் இன்னும் முழுசா வந்து இன்னும் வரல. நீட் தேர்வு அடுத்த கட்ட நகர்வு.
இல்லை, நீட் தேர்வு நேற்று கூட சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து டெல்லிக்கு அனுப்பியிருக்கின்றோம். எப்படி தமிழகமும் தமிழக முதல்வரும் நீட் தேர்வை எடுக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறாரோ அதே போல்தான் மற்ற மாநிலங்களிலும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.